இணைக்கப்பட்ட தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து மறியல் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியின் போது அளித்த அந்த வாக்குறுதியை அரசு ஊழியர்களாக்குவோம், ஓய்வூதியம் குறைந்தபட்சம் 9,000 என நிர்ணயம் செய்வோம் என்றெல்லாம் அளித்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் இந்த அரசு கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்கிறது. மீண்டும் இந்த அரசு ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் மிகப்பெரிய அளவிலே அவசியமாக இருக்கிறது. மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் எல்லாம் இந்த ஆட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னால் தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை இந்த ஆட்சி நிறைவேற்றுவதிலே உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக அரசு ஊழியர்களாக அங்கன்வாடி ஊழியர்களை மாற்றுவது, அவர்களுக்கு உத்தரவு வழங்குவது, அதே போல அவர்களுக்கான பென்ஷன் கடைசி மாதம் வாங்கக்கூடிய சம்பளத்தில் இப்போது அரசு ஊழியர்களுக்கு அறிவித்ததை போல அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் பாதி சம்பளத்தை பென்ஷனாக வழங்க முன்வர வேண்டும். அதே போல கிராஜுவிட்டி என்று சொல்லக்கூடிய பணிக்கொடை அங்கன்வாடி ஊழியர்களுக்கு தற்போது வெறும் 1 லட்சம் மட்டுமே வழங்கப்படுகிறது. 30 ஆண்டு முதல் 35 ஆண்டுகள் வரை பணியிலிருந்து வேலை செய்த இந்த ஊழியர்கள் வீட்டுக்கு செல்லுகிற போது, 60 வயதில் வீட்டுக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு வெறும் 2000 ரூபாய் ஓய்வூதியம் என்பது எந்த வகையிலும் நியாயமற்ற ஒரு நடவடிக்கை. தமிழ்நாடு அரசு அதை கணக்கில் கொள்ள வேண்டும். எனவே சரிபாதி தொகையை பென்ஷனாக வழங்க வேண்டும். அதே போல வீட்டுக்கு போகிற போது 60 வயதில் அவர்கள் ஓய்வு பெறுகிற போது 1 லட்சம் பணிக்கொடை என்பதும் நியாயமற்றது. எனவேதான் இந்த போராட்டத்தில் 10 லட்சம் ரூபாய் அங்கன்வாடி ஊழியர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் உதவியாளர்களுக்கும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த CITU அங்கன்வாடி ஊழியர் சங்கம் முன்வைத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு, சமூக நலத்துறை அமைச்சரவை இதையெல்லாம் கணக்கில் கொண்டு செயலாற்ற வேண்டும். அதே போல மாநில அமைச்சர் எங்களோடு கடந்த காலத்தில் நடந்த பேச்சுவார்த்தையில் அளித்த வாக்குறுதிப்படி ஒரு மாத காலம் மே மாதம் விடுமுறையை அங்கன்வாடி மையங்களுக்கு விடுவிக்க வேண்டும். அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு இணை உணவை அல்லது ட்ரை ரேஷன் என்று சொல்லக்கூடிய முறையில் அந்த உணவை வழங்கி குழந்தைகளை பாதுகாக்கவும், குழந்தைகளுக்கு பெற்றோர் பாதுகாப்போடு கோடை காலத்தில் இருக்க செய்யவும், இந்த ஊழியர்களுக்கு உதவியாளர்களுக்கு ஒரு மாத காலம் விடுமுறை என்பதை வழங்குவதும் அவசியமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களிலும் 39 மாவட்டங்களிலும் இந்த மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கத்தின் அறைகூவலை ஏற்று பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் CITUவின் மாநில குழுவின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.